வாசிங்க, யோவான் 15வது அதிகாரம் 2வது வசனம்.
கனி கொடாதிருக்கிற
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார்.
கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்,
கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
அதை சுத்தம் பண்ணுகிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்திலிருந்து நாம் கனி கொடுப்பதற்கு கர்த்தர் நம்மை எப்படி சுத்தம் பண்ணுகிறார் என்பதை இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த இடத்துல கனி கொடுக்கிற கொடி, கனி கொடாத கொடி என்று சொல்லி ரெண்டு காரணம் பார்க்கிறோம். கனி கொடுக்கும் கொடி, கனி கொடாத. இந்த ரெண்டு கொடி எங்க தான் இருக்குது? செடியாகிய இயேசுவோடு தான் இணைந்திருக்கிறது. ஒரே செடி, அந்த செடியில தான் இந்த ரெண்டு கொடிகளும் இருக்குது. ஒரு விதமான கொடிகள் கனி கொடுக்குது, இன்னொரு விதமான கொடிகள் கனி என்ன செய்யல, கொடுக்கல. செடி என்பது இயேசுவுக்கு அடையாளம், கொடிகள் என்பது நீங்களும் நானும். ஆக இயேசுவோடு இணைந்திருக்கிற சபையில ஒரு கூட்டம் என்ன செய்தான்? கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு, சத்தியங்களை கேட்டு, இப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையின்படி நான் வாழ வேண்டும் என்று பிரயாசப்பட்டு தங்களை அர்ப்பணித்து தங்களை கீழ்ப்படிய ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், கனி கொடுக்கிற கொடி. இன்னொரு கூட்டமும் சபைக்குள்ளதான் இருக்குது. அந்த கூட்டமும் இயேசுவும் தான் ஆராதிக்குது, அந்த கூட்டமும் இயேசுவோடு இணைந்து இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அது என்ன கொடியா? கனி கொடாதிருக்கிற கொடி. அப்படின்னா இந்த கூட்டம் யாருன்னா, சபைக்கு வந்தும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டும் அந்த வார்த்தைகளுக்கு தங்களை விட்டு கொடுக்காமல் ஏனோ தானோன்னு சபைக்கு வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் சபைக்கு ஒரு பேருக்கு அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு வெளியில போகும் பொழுது சராசரி ஒரு உலகத்தானை போல எல்லா விதமான அருவருப்புகளுக்கும் தங்களை விட்டு கொடுத்து மனம் போல வாழ்கிற சபைக்குள் இருக்கிற அந்த கூட்டத்தை தான் கர்த்தர் சொல்றாரு, கனி கொடாதிருக்கிற கொடி. லேலூயா, லேலூயா. கனி கொடுக்கிற கொடி. இப்ப நீங்க எந்த கொடிங்கிறது உங்களுக்கு தெரியும். லேலூயா. இப்ப எல்லாருமே எங்க தான் இருக்கிறோம்? சபைக்குள்ளதான் இருக்கிறோம். எல்லாரும் சத்தியம் கேட்கிறோம், எல்லாரும் வசனம் கேட்கிறோம், எல்லாரும் செடியோடு என்ன செய்திருக்கிறோம்? இணைஞ்சிருக்கு. கனி கொடுக்கிற கொடியா கொடாதிருக்கிற கொடியான்னு நமக்கு கர்த்தருக்கு என்ன செய்யும் தெரியும். லேலூயா, லேலூயா. சத்தியத்தை கேட்பது முக்கியம் அல்ல, சபைக்கு வருவது முக்கியம் இல்லை, கர்த்தரை ஆராதிப்பது முக்கியம் இல்லை. கர்த்தரோடு இருக்கிற அந்த உறவில் தேவன் என்னோடு பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நான் எப்படி கீழ்ப்படுகிறேன், நான் எப்படி அர்ப்பணிக்கிறேங்கிறதா முக்கியம்.
மற்றபடி எனக்கு வேத அறிவு இருக்குது, எனக்கு நிறைய வசனம் தெரியும், நான் ரொம்ப வருஷமா சர்ச்சுக்கு போறேன், நாங்கள் தலைமுறை பரம்பரையே கிறிஸ்தவ பரம்பரை, இதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க சொந்த முதல்ல நிறைய பேர் ஊழியம் பண்றாங்க, அங்க மிஷினரியா இருக்கிறாங்க, இங்க மிஷின். நீ விசுவாசியா இருக்கிறியா முதல்ல? லேலூயா. எங்க சொந்தத்தை நிறைய பேர் ஊழியம், எங்க அண்ணன் ஊழியம் பண்றார், எங்க மாமா ஊழியம் பண்றார், நாங்க பரம்பரை பரம்பரையா கிறிஸ்தவ குடும்பம், நாங்க பெந்தகோஸ்து சபை விசுவாசிகள், எல்லாம் சரி. நீ கர்த்தரோடு இணைந்து கனி கொடுக்கிற கொடியா? அவனவன் ஆத்துமாவுக்கு அவனவன் தான். நான் ஊழியம் செய்யறதுனால என் உறவுகளை நான் பரலோகத்துக்கு கொண்டு வந்துட முடியாது. என் ஆத்துமாவுக்கு தான் நான் என்ன பண்ண முடியும்? இப்ப சபையில ஊழியக்காரனா இருப்பதனால இங்க இருக்கிற காலம் வரைக்கும் உங்க ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதம் பண்ணலாம் தேவ சமூகத்தில். ஆனா வருகை நாளில் என் ஆத்துமாவுக்கு தான் நான் உத்தரவாதம் பண்ண முடியும். லேலூயா, லேலூயா. இவங்க ஏன் சர்ச்சு விசுவாசி, இவங்க இந்த சபைக்கு வர்றவங்க, இவங்க கூட்டத்துக்கு இப்படி இல்லைன்னா ஆண்டவர்ட்ட என்ன செய்ய உத்தரவாதம்? என் ஆத்துமாவுக்கு நான் தான் உத்தரவாதம் பண்ண முடியும். அப்போ சத்தியத்தை கேட்பது முக்கியம் இல்லைங்க. என் ஆத்துமா இனி கனி கொடுக்கிற கொடியாக இயேசுவோடு இணைந்திருக்கிறேனா? நம்மை நாமே என்ன செய்திடக்கூடாதான்? வஞ்சித்து விடக்கூடாது. நான் ஒழுங்கா சர்ச்சுக்கு போறேன், நான் ஊழியம் செய்கிறேன், நான் கிறிஸ்தவ குடும்பம் என்று நம்மை நாமே ஏமாத்திடக்கூடாது. நேற்று வரைக்கும் கேட்ட வார்த்தைகளில் நான் கொஞ்சமாகிலும் மனம் திரும்ப மாற விட்டு கொடுத்திருக்கிறேனா? கர்த்தர் வார்த்தை கீழ்ப்படிந்திருக்கிறேனா? அல்லது இன்னையிலிருந்து ஒழுங்கா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேனா? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. அன்பாய் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வருகை எப்போ நமக்கு தெரியாது, நம்ம மரணம் எப்போ நமக்கு தெரியாது. முடிவு பரிந்து நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆக நான் கனி கொடுக்கிற கொடியா? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. இப்போ இங்க இந்த வசனத்துல தேவன் யாரை சுத்தம் பண்ணுகிறாராம்? கனி கொடுக்கிற கொடி. எங்க கனி கொடாது இருக்கிற கொடியை சுத்தம் பண்ணணுமா? கனி கொடுக்கிற கொடியை சுத்தம் பண்ணணுமா? கொடாது இருக்கிறது தான் என்ன செய்யணும்? சுத்தம். ஆனா இங்க கொஞ்சம் வசனம் வித்தியாசமா சொல்லுது பாருங்களேன். கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் வாஷ் அவுட் பண்ணிடுறாராம். கொடுக்கிற கொடி எதுவோ அதை அவர் சுத்தம் பண்ணுகிறார். அப்ப யாருக்கு ஆண்டவர் சுத்தம் பண்ணுகிறார்னா கனி கொடுக்கிற கொடி, அதாவது நான் கர்த்தருக்காய் வாழ வேண்டும் என்கிற ஒரு வைராக்கியமும், அல்லது இந்த வார்த்தைகளை கீழ்ப்படியணும்னு சொல்லி யாரெல்லாம் தீர்மானம் எடுக்கிறார்களோ அந்த தீர்மானிக்கிறவர்கள் தான் கனி கொடுக்கிற கொடின்னு கர்த்தர் சொல்றாரு. வசனங்களை கேட்டுட்டு இந்த கர்த்தருடைய வார்த்தை குறித்து சொல்லும் பொழுது விதை உதைக்கிற உவமை ஆண்டவர் சொல்லுவார். சில விதை எங்க விழுந்துச்சான்? வழியோரம் விதைக்கப்பட்டது. அவர்கள் யாருன்னா வசனத்தை கேட்டும் உணர்வில்லாமல் போனார்கள். அதாவது பிரசங்க நேரத்தில் நல்லா கவனிச்சு வசனத்தெல்லாம் கேட்பாங்க, ஆமா இது அது எல்லாம் கேட்டு இந்த வசனம் எனக்குங்கிற உணர்வே இல்லாம மன திரும்புதல் இல்லாம வெளியே போவார்களாம். அப்படி போகிறவர்கள் அந்த வசனத்தை யார் பிடுங்கிட்டு போயிடுறதா? சாத்தான் பறிச்சுட்டு போயிடுறான். அவர்கள் பிரயோஜனம் பலனற்றவர்கள். முள்ளிலே விதைக்கிற விதை, பாறையிலே விழுகிற விதை, இது கொஞ்ச நாள் அப்படியே மாற்றுகிறது போல இருக்கும். அப்புறம் காலங்கள் மாற மாற அவர்களும் கனி கொடாமல் போய்விடுகிறார்கள்.
எந்த விதை பலன் கொடுக்குமா? நல்ல நிலத்துல விதை. அந்த விதை நல்ல நிலம்தான் தன்னில் விழுந்த விதையை விளைய பண்ணுவதற்கு முயற்சி எடுக்கிறது. கனி கொடுக்கிற கொடின்னு யாரை கத்த சொல்றாருன்னா, கொஞ்சமாக நான் மனம் திரும்பணும். ஆண்டவரே உண்மைத்தான், நான் ஜெபம் இல்லாம வாழ்றேன், நான் வேதத்தை தினமும் வாசிக்கிற பழக்கம் இல்லாம வாழ்றேன், இந்த சுவாபம் இன்னும் எனக்குள்ள இருக்கு, இந்த பாவனை இன்னும் செய்துட்டு இருக்கிறேன், நான் இன்னைக்கு மனம் திரும்பணும்னு விரும்புறேன்னு யாரெல்லாம் கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி ஜெபித்து கர்த்தருடைய பலத்துக்கு காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். அல்லேலூயா. அவங்க கனி கொடுக்க உதவி செய்கிறார். வசனத்தை கேட்டுட்டு கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காதவன், என்ன கேட்ட செவிடங்காதுல சங்கு ஊதுனது போல, அவன் காதுல எவ்வளவு சங்கு கத்தர் ஊதுனாலும் அவனுக்கு என்ன கேட்காது, ஊதுறதே. அப்ப ஆண்டவர் யாரை கண்டுக்காம விட்டுறாருன்னா, வசனங்களை கேட்டு கொஞ்சம் கூட அர்ப்பணிக்காம கொஞ்சம் கூட உணர்வில்லாதவர்களை கர்த்தர் சுத்தம் பண்ணவே முடியாது. எந்த நிலத்தை பண்படுத்துவாங்கன்னா அது விளைய விரும்புது. சில நேரம் பார்த்தீங்கன்னா வயல்ல காய்கறியா இருக்கட்டும் தானியமா இருக்கட்டும் விதைச்சிருவாங்க. அது தண்ணியிலே விழுந்த விதையை முளைய பண்ணுவதற்கு தண்ணியை வாங்கி உரத்தை வாங்கி அது என்ன பண்ணும்னா அப்படியே அது முளைச்சி மேலே எழும்பும். அப்படி எழும்புகிற அந்த பயிரை எழும்ப விடாம சுத்தி சில களைகள் எழும்பும். அப்போ தோட்டக்காரன் பார்ப்பான், நல்லா விளைஞ்சு வருது, இதை விளைய விடாம என்ன தடுக்குது? இந்த களைகள் தடுக்குது. அந்த களைகள் என்ன செய்வான் தோட்டக்காரன்? பிடுங்கி போட்டு விளையணும்னு நினைக்கிற பயிர் இன்னும் விளைவதற்கு உதவி செய்வான். அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் சுத்தம் பண்ணுகிறேன்னு. யாரை சொல்றாருன்னா, நீ வந்து சும்மா வசந்து கேட்டு போறதில்லை, நீ ஒவ்வொரு முறை வரும் பொழுதும் நான் இனி கர்த்தருக்காய் வாழணும்னு தீர்மானம் பண்றீல, அதனால நீ எடுக்கிற தீர்மானத்துல நிலைச்சு நிற்க கூடாதபடி எது எல்லாம் உன்னை தடுக்குதோ நான் அதையெல்லாம் உன்னை விட்டு எடுத்து போட்டு கிளைகளை நறுக்கி களைகளை பிடுங்கி உன்னை கனி கொடுக்கிற கொடியாய் மாற்றுவேன். அல்லேலூயா.